ஓம் நமச்சிவாய. நாம இந்த பதிவுல சொல்ல போற விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, திருமணம் பொருத்தம் பார்த்து திருமணம் செய்து வைக்கிறவங்க சில நேரங்கள்ல பார்த்தீங்கன்னா அந்த திருமணமான மணமக்களுக்குள்ள தாம்பத்திய உறவுங்கிறது பாதிக்கப்பட்டுருது அப்படிங்கிறத சொல்லி நிறையா ஜாதகங்கள் நம்ம வந்து பார்த்துருக்கோம். அதனால பார்த்தீங்கன்னாக்கா அவங்களுக்கு வந்து ஒரு சில நேரங்கள்ல அந்த ஜாதக ரீதியான விஷயங்கள்னால விவாகரத்து வரைக்கும்லாம் பார்த்தீங்கன்னாக்கா போக வேண்டிய கட்டாயம்லாம் இருக்கு. இதற்கு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அவங்களுக்கு திருமணம் ஆனதற்கு பிறகு அந்த தாம்பத்திய சுகங்கள் அப்படிங்கிறத சரியா கிடைக்கல அப்படிங்கிறதுக்கு தான். இதற்கான காரணம் சூரியன் சுக்கிரனுடைய சில பாகை அளவுகள்னாலையும் இருவேறு இரு ஜாதகங்களுக்கும் அது வந்து வேறுபட்ட நிலையில் இருக்கும்போது அது மாதிரி தொந்தரவு தருதுன்னு சொல்றாங்க. இது மாதிரி உள்ள ஜாதகதாரர்கள் என்னன்னு கேட்டீங்கன்னா, நிறைய பேர்த்துக்கு நாம சொல்லக்கூடியது பார்த்தீங்கன்னாக்கா திருவண்ணாமலையும் திருவரங்கமும் வழிபாடு பண்ணணும்னு சொல்றோம். திருவண்ணாமலையும் திருவண்ண திருவனந்த இது திருவண்ணாமலையும் திருவரங்கம் வழிபாடும் பண்ணணும் அப்படிங்கிறவங்க எல்லாரும் போய் வழிபாடு பண்ண முடியாது, அதுக்கு வேற ஏதாவது இருக்கா அப்படின்னு கேட்கும்போது திருச்சியில பாத்தீங்கன்னாக்கா திருச்சியில இருந்து முசிறி போகக்கூடிய பாதையில், இது முசிறியில உள்ளவங்களுக்கு நாமக்கல், கரூர் இவங்களுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா கொஞ்சம் பக்கமா இருக்கிற மாதிரி ஒரு கோயில். திருச்சியில இருந்து முசிறி போகக்கூடிய பாதையில வெள்ளூர் அப்படின்னு ஒரு ஊர் இருக்குங்க. அந்த வெள்ளூர்ன்ற ஊர்ல ஈசன் பாத்தீங்கன்னாக்கா திருக்காமேஸ்வரர் என்ற ஒரு பெயருடன் பாத்தீங்கன்னா அந்த ஆலயத்துல இருக்கார். அந்த திருக்காமேஸ்வரர் ஆலயம் என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா சுக்கிரனால் பாதிக்கப்பட்டவர்கள், சுக்கிரன் வந்து பாத்தீங்கன்னாக்கா சரியான நிலையில் இல்லை, சுக்கிரனால பாத்தீங்கன்னாக்கா தாம்பத்திய அதாவது முழுமை பெறவில்லை அப்படின்னு சொல்றவங்க, இது மாதிரி உள்ளவங்க, அதாவது திருமணம் செய்து கொடுக்கறதே பாத்தீங்கன்னாக்கா என்னன்னு கேட்டீங்கன்னா குழந்தைகளுக்கு அந்த அதாவது அந்தந்த காலங்கள் கிடைக்க வேண்டிய சுகங்கள் சரியா கிடைக்கணுங்கிறதுக்கு தான். அந்த மாதிரி உள்ளவங்க சுக்கிரன் பாதிக்கப்பட்டிருக்குது அப்படின்னாக்கா அவங்க வந்து திருச்சி டு முசி இது முசிறி போற பாதையில வெள்ளூர்ல இருக்கக்கூடிய திருக்காமேஸ்வரர் ஆலயத்துல போய் வழிபாடு செய்துட்டு வரும்போது அதோட பாதிப்பு நீங்குது அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கோங்க. இதை பத்தின விவரம் தெரியணும் அப்படின்னா உங்களோட ஜாதகத்துல சூரியன் சுக்கிரனோட அளவு அது போல ஏதாவது மாறுபட்டு இல்ல சூரியன் சுக்கிரன் பாதிக்கப்பட்டிருந்ததுன்னா அது மாதிரி உள்ள ஜாதகர் உங்களோட ஜாதகங்களை ஆய்வு செய்து இந்த ஆலயத்துக்கு போய் வழிபாடு செஞ்சுட்டு வரும்போது அது போல பாதிப்பு இல்லாம இருக்கும் அப்படிங்கிறது இந்த பதிவின் மூலம் தெரிவிச்சுக்கிறோம். ஓம் நமச்சிவாய, வாழ்க வளமுடன்.